ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் விகே பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டு யாருமே இல்லைனாலும் சரின்னு சொல்லிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பிஆர் சோலோ vs squad பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு 2 ஸ்டாரில் இருக்கோம். சரி பசங்க யாரும் இல்லை, சோலோ vs squad போகலான்னு சொல்லிட்டு நம்மளும் முடிவு பண்ணி வந்துட்டாச்சு. சரி இந்த சோலோ vs squad automatic மேட்சை ஆஃப் பண்ணிட்டு நம்மளும் போகலான்னு நினச்சின்னு சரின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ளே போனேன்.
ஆரம்பம்லாம் அமோகமாக இருக்குது.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
சரி சரி,
ஹலோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மாதம் இன்ட்ரோலாம் கொடுத்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வந்துட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகன் மேலே பறந்துன்னு இருக்கோம்.
வாங்க
ஆமாங்க, சோலோ vs ஸ்குவாடில் நம்ம பார்த்தீங்கன்னா கீழே 4 பேரோ 3 பேர் இறங்குறாங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 பேர் இறங்குறாங்க. நம்ம பக்கத்துலேயே ஒருத்தன் இறங்குறானே, பார்த்துட்டானா என்னன்னு தெரியல.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சோலோவாக இறங்கணும். சரின்னு சொல்லிட்டு எதனா ஒரு எனிமி மாட்டினா அவனை அடிச்சு முடிச்சு எதனா ஒரு 2 கிலோ ஆச்சுன்னா 13 போகலாம்.
கன்று வரல, கன்று
நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு யூஎஸ்பி கிடச்சிது, கையில் வச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க லூட்டெல்லாம் தட்டிட்டு சரின்னு சொல்லிட்டு கீழே ஓடலான்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணியிருந்தேன்.
ஆமாடா, இது இந்த நேரத்தில் ஒரு நல்ல கன்று போல.
சரி கீழே ஓடினா அங்கே ஒரு கட்டண கத்தி இருந்துச்சு. அதை கட்டானா கத்தி எடுத்துன்னு கீழே பக்கம் ஓடிட்டு நம்ம அங்கேருந்து எதனா கன்று கிடைக்குதான்னு பார்க்கலான்னு பார்த்தா இங்கே ஒரு MC10 இருந்துச்சு.
ஒரு MC10 கிடச்சிக்குது.
சரி அதை எடுத்துக்கின்னு கீழே வந்தால் ஒரு மெடிக்கிட்டு இருந்துச்சு. மெடிக்கிட்டு யூஎஸ்பி இருந்துச்சு. சரி அது வேணாம் நம்மளுக்கு இதே போதும்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு AWM MA2B அந்தமாரி ரேஞ்சில் கிடைக்குமா நானும் தேடியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடைக்கல. நானும் எங்கடா வந்த வழி காணோன்னு சொல்லிட்டு தேடியிருந்தேன்.
இறங்கிட்டான்டா,
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படிக்கா இருந்துச்சு. நம்ம அப்படியே ஓடுற போகல ஒரு வீட்டுக்கு மேலே ஏறினோம்.
எங்கே இருக்கான்னு தெரில.
அங்கே பார்த்தீங்கன்னா எனிமி சத்தம் கேட்டுச்சு. எனிமி எங்கடா வருவானா வருவானான்னு வெயிட் பண்ணால் அங்கே பார்த்துட்டேன் நான்.
பார்த்துட்டானா ஒரே போல வந்துடும். இங்கே இருக்கான்ல.
சரி கில் அடிக்க முடியாது, நம்ம பேக் அடிச்சு ஓடினா தான் நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நானும் பேக் அடிச்சு ஓட ஆரம்பிச்சிடுவேன்.
என்னடா கீழே குதிச்சிட்டான். 2 பேர்
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் இருக்கானுங்க. பேக் அடிச்சு ஓடி போய் என்ன ஒரு கன்று வெயிட்டாக கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும் நானும் யோசித்தேன். சரி கன்று எதனா வெயிட்டாக கிடைக்குமான்னு பார்த்துருந்தேன். கன்று எதுவும் கிடைக்கல. பயப்புள்ளிங்க அவனுங்க மாட்டுன்னு பிளி பிளி பிளின்னு சுற்றின்னு இருக்கானுங்கோ டாபர் பசங்க.
இப்போ நல்ல லூட்டாச்சுன்னு வந்து இவனுங்களை அடிக்கணும்.
சரின்னு சொல்லிட்டு நம்ம எதனா கன்று கிடைக்குமான்னு வெயிட் பண்ணியிருந்தேன். அதேமாதிரி கிங்ஃபிஷர் கிடச்சிது. கிங்ஃபிஷர்லாம் ஒரு கன்னாக நினச்சின்னு நானும் வேறு எதனா கன்று கிடைக்குமான்னு தேடி இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் லெவல் பெஸ்ட் இருந்துச்சு. சரி அதை பொறுக்கின்னு நம்ம இந்த பக்கமாக போயிட்டு அந்த பாக்ஸை எல்லோ கலர் பாக்ஸ் ஓப்பன் பண்ண எதனா கிடைக்குதா நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். என்னையும் பார்த்தீங்கன்னா பிளி பிளி பிளின்னு சுற்றின்னு இருந்தானுங்க. அவனுங்க ஒவ்வொரு போகல இருக்கட்டும், நம்மளும் ஒரு போகல போகலான்னு சொல்லிட்டு நானும் பிசான கையில் எடுத்துன்னு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண வந்துட்டேன். நினச்ச மாதிரி ஏடபிள்யூஎம் கிடச்சிது. போகிறா தம்பி கைப்பிள்ளை இன்றைக்கி ஒரு புடி நினச்சின்னு ஏடபிள்யூஎம் புல்லட்டெல்லாம் பொறிக்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம் எடுத்துகிட்டு இன்னொரு கன்று எதனா ஷார்ட் ரேஞ்சு கிடச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
எனிமி எனிமி அச்சு தப்பிச்சிட்டானே.
அதேமாரி பிசான் நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு வராது.
வாங்க வாங்க, இன்னைக்கு ஏழு ஆட போகிறோம்.
சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா MP40 கிடச்சிது.
போட்டு.
ஆண்டவன் இன்றைக்கி அள்ளி கொடுக்காம கிள்ளி கொடுத்துக்கிறேன் நானும் நினச்சிக்கினேன். சரின்னு சொல்லிட்டு எங்கன்னா எனிமி இருக்கானா நானும் எனிமி தேடி போக ஆரம்பிச்சிட்டேன். அடிச்சு கில்லு எடுக்கலான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த மாதிரியே எதிரில் ஒரு எனிமி இருந்தான். அவன் அடிக்கலாம் பார்த்தா அதுக்குள்ளே ஓட்டாம சரின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே இன்னொரு எனிமி வரானான்னு அதே மாதிரி நினச்ச மாதிரியே ஓடி இருந்தானுங்க. பிளி பிளி பிளின்னு சுற்றி இருந்தானுங்க. அவனுங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்குவாட் போலுது. சரின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஏதோ பட்டக்ஸை காமிச்சிருந்தான். அவன் பட்டக்ஸ் மேலே 2 தட்டு தட்டினேன். 2 தட்டு தட்டத்துக்குள்ளே இன்னொருத்தன் வந்துட்டான்.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இன்னொருத்தன் வந்தவொடனே
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அவனை அப்படியே ஒரு தட்டு தட்டி அப்படியே நாக் போட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு கில்லை விட இல்லை, அதனால கில்லை கன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு கில்லை ஒரு அடி அடிச்சேன். சரி, அப்படியே கில்லு வந்துச்சு. சரி ஏடபிள்யூ ரீலோட் பண்ணிட்டு மெத மேலே போகலான்னு சொல்லிட்டு நானும் மெத மேலே ஏறலான்னு போனேன். மெத மேலே டயர் மேலே எகிரி உச்சா இங்கே ஒரு எனிமி வந்தான்.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
அப்படியே தரமாக ஒரு M4 ஒரே ஒரு அழுத்து அழுத்திட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணேன். கில்லை கன்ஃபார்ம் பண்ணவொடனே இருக்கிற லூட்டெல்லாம் அடிச்சுட்டு இங்கேருந்தா பீஞ்சு எடுத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் கீழே ஓட ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கேருந்தா நம்மளை உச்சிடுவானுங்க. நம்ம வந்து தப்பிச்சிடணும் ஃபஸ்ட்டு.
கீழே ஓடினா அங்கே எனிமி வந்துடுவான்னு நினச்சேன், வரவில்லை.
கொஞ்சம் லாங் தான் அடிக்கணும்.
நல்ல வேலை. அப்படியே நம்ம ஓடுற போக்கில் ஓடினே இருந்தோம்.
ஸ்லோவாக வந்துக்கிறோம்.
எங்கன்னா எனிமி இருக்கானான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே எனிமி இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுது. சரி எனிமி காணோம், நம்மளும் பேக் அடிச்சு ஓடி போய் அப்படியே சுற்றின்னு வந்து அடிக்கலாம். நானும் மாஸ்டர் பிளான்லாம் போட்டுன்னு போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனிமியே காணோம். சரின்னு சொல்லிட்டு நம்ம காடி எடுத்துன்னு போகலாமான்னு பார்த்தா காடி வேணாம், அப்படியே பின்னாடி பக்கமாக ஓடி போய் எதனா ஒரு 2 கிலாச்சுனா தட்டலான்னு சொல்லிட்டு நானும் ஓடிந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மெத மேலே எகிரி வச்சோன்னே என்னை எனிமி பார்த்துட்ருக்கான். பார்த்துட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிட்டான். சரி நம்ம பேக் வச்சு பின்னாடி பக்கமாக போய் கவரை தள்ளலான்னு சொல்லிட்டு நானும் கவரை தள்ளலான்னு பின்னாடி பக்கம் போயிட்டேன்.
இங்கே தான்டா வரான், இங்கே தான்டா வரான்,
நானும் சில்லு சில்லுன்னு ஓடுறேன், அவனுங்க தெத்தின்னு வரானுங்க போலுக்கு.
இங்கிட்டு தாங்க வரான்.
சரின்னு சொல்லிட்டு நம்ம சில்லு சில்லு சில்லுன்னு வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். நினச்ச மாதிரியே அவனுங்க வர மாதிரி சவுண்டு கேட்டுச்சு, வரல போலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கீழே குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடுவேன்.
இதில் பார்த்துருப்பானோ?
கீழே குதிச்சு ஓடினோடனே அங்கே ஒரு எனிமி இருப்பான். அவனை பார்த்துட்டேன். பார்த்துட்டோடனே நம்மளும் ஓடலாம் ஓடலான்னு நானும் வெயிட் பண்ணியிருந்தேன்.
ஃபஸ்ட்டு நல்ல இடமா கவர் எடுத்துக்கணும் அப்படின்னா.
அப்படியே எதிரில் வர ஆரம்பிச்சிட்டான்.
ஐயோ, இங்கே வந்துட்டாங்க.
நான் அவன் நம்மளை பார்த்துட்ருக்கான் வகையாக. நம்ம அதுலேயும் கீழே குதிச்சு எகிரி குதிச்சு ஓடிடலான்னு நானும் ஓடினேன்.
ஐயோ, ரெண்டு பேர் வர்றா கைப்புள்ள
அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் தெரியுது கீழே அவனுங்க ஸ்குவாடில் இருக்க 2 பேர் இருக்கானுங்க.
கையில் மாட்டினா சளி சளின்னு ஒதுக்கிடுவாங்க.
அவனுங்கள ஒருத்தன் நான் பார்த்துட்டு ஜன்னத்தில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு தான் வரான்னு நினச்சி நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். அப்படியே வந்தவொடனே ஒரு ஏடபிள்யூஎம் ஷாட்டு விட்ருவேன். டப்புன்னு விட்றதுக்குள்ளே குளோவால் போட்டுருவான். சரி நம்ம எகிரி போய் அழுத்திடலான்னு சொல்லிட்டு MP40 தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எகிரி போய் அழுத்திடுவேன்.
அவ்வளோதான், சொல்லி முடி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறேன்.
ஒரே ஐத்து தான் MP40யில் தரமாக ஒரு அழுத்து அழுத்தினோன்னே குருவில் கௌசிக் வந்தான்ற மாதிரி அவங்க டீம்மேட்ஸ் வந்துட்டானோ. அதனாடா இதை வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா குளோவாலே இல்லை.
ஏ அட சி வீல அட போங்க,
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
சே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் சரி வெளியே வரலாம், எவ்வளோ தான் ப்ளஸ் ஆகலான்னு பார்த்தா 27 ப்ளஸ் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, ப்ளஸ் ஆயிடுச்சு.
நம்மளும் ஒன்றும் அவ்வளோ மைனஸில் ஆகலன்னு சொல்லிட்டு நம்ம மனசை தேத்தின்னு அடுத்த மேட்ச் போகலான்னு வெயிட் பண்ணியிருந்தேன்.
டாகை சத்திய வீடியோவில் சந்திக்கலாம். அத்தனை டாஸ்க் பண்ணலாம். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வரட்டா கைஸ்.